ஸ்ரீ குருபியோ நமக. அனைவருக்கும் நமஸ்காரம். இன்று அபூர்வமான கிருத்திகை விரதம் மற்றும் சஷ்டி விரதம் இணைந்த அற்புதமான நாள். குறைதனை தீர்த்தருளக்கூடிய நல் வரங்களை தந்தருளக்கூடிய மிகவும் அற்புதமான சக்தி வாய்ந்த குன்றக்குடி திருமுருகன் துதிமாலை பார்க்கலாம். அத்துடன் ஜெகத்குரு ஸ்ருங்கேரி பரமாச்சாரியால் அருளிய குன்றக்குடி திருமுருகன் ஸ்துதி 4 வரிகள் கொண்ட அற்புதமான ஸ்துதி. தினம் ஜபிப்பவருக்கு நவகிரக தோஷமில்லை, நோய்கள் அணுகாது, குழந்தை வரம் தரக்கூடியது. கத்தி முனையில் இருப்பவரை சக்தி முனையால் காத்து வளர்த்து வாழ வைப்பவன் அல்லவா முருகப்பெருமான். அவனது பாத கமலத்தை பிடித்தால் நமது பாதக மலங்களெல்லாம் அகலும். இந்த நன்னாளில் நாம் குன்றக்குடி முருகன் சிறப்பறிந்து அங்கு சென்ற போது கோவில் கல்வெட்டு இருந்த இந்த சக்தி வாய்ந்த பாடல் குன்றக்குடி முருகன் துதிமாலையை படம் எடுத்து வந்தேன். அதை இந்த தினத்தில் நாம் தெரிந்து கொள்ளலாம். சிவகங்கை மாவட்டத்தில் உள்ள காரைக்குடியிலிருந்து சுமார் 10 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது குன்றக்குடி திருத்தலம். குமரனின் அருள் பெற்ற திருத்தலம் பிரார்த்தனை தலங்களில் முதன்மையானது. இந்த கோவிலின் சிறப்பை இறைவன் சண்முகநாதர் வீற்றிருந்து அருள் பாலிக்கும் இந்த மலையே மயில் உருவம் போன்று காட்சியளிப்பதுதான். முருகப்பெருமானின் வாகனமான மயில் அவரது சாபத்தால் மலையாகி போனதாக சொல்லுகிறது ஸ்தல புராணம். அதை பார்க்கலாம். ஒருமுறை அசுரர்கள் முருகப்பெருமானின் மயிலிடம் வந்து நான்முகனின் வாகனமான அன்னம், திருமாலின் வாகனமான கருடனும் நாங்கள்தான் மயிலை விட சக்தி படைத்தவர்கள், மேலும் நாங்களே வேகமாக பறக்கக்கூடியவர்கள் என்று சொல்கின்றன பொய் சொல்றா அசுரர்கள் முருகப்பெருமானின் மயிலிடம் வந்து. அதை கேட்டு உண்மை என்று நம்பியது மயிலும் கண்மூடித்தனமாக கோபம் வந்தது. பிரம்மாண்டமான உருவம் எடுத்து கருடனையும் அன்னத்தையும் விழுங்கியது மயில். பிரம்மனும் திருமாலும் நேராக முருகப்பெருமானிடம் வந்து இது குறித்து முறையிட்டார்கள். அவர்களது வேண்டுதலை ஏற்றார் முருகப்பெருமான். மயிலிடமிருந்து அன்னத்தையும் கருடனையும் மீட்டுக் கொடுத்தார். மேலும் மயிலின் கர்வத்தினையும் அடக்க மயிலை மலையாக மாறி போகும்படி சாபமிட்டார். தனது தவறுக்கு வருந்திய மயிலும் குன்றக்குடி வந்து மலையாகி போனது. ஆறுமுக பெருமானை குறித்து மலையாக இருந்தபடியே தவம் இருந்தது. மயிலின் தூய்மையான தவத்தில் மகிழ்ந்தார் முருகப்பெருமான். மயிலுக்கு சாப விமோச்சனம் அளித்தார். மயில் உருவத்தில் இருந்த அந்த மலை மீதே எழுந்தருளி அருள் புரிந்தார் என்பதே இந்த ஸ்தல புராணம். இந்த ஆலயத்தில் காவடி வழிபாடும் பால்குடமும் விசேஷமாக நடத்தப்படுகிறது. இந்த கோவில் வந்து வேண்டுதல் வைத்தால் தீராத தோல்வியாதிகள் கூட தீரும் என்பது நம்பிக்கை. வேண்டுதல் நிறைவேறிய பின் உடல் உறுப்புகள் பொறிக்கப்பட்ட வெள்ளி தகட்டை உண்டியலில் சேர்ப்பிக்கின்றனர் பக்தர்கள். மலையின் கீழ்ப்பகுதியில் சுயம்புவாக தோன்றிய தேனாற்றுநாதர் கோவில் உள்ளது. இந்த சுயம்பு மூர்த்தியை அகஸ்திய முனிவர் வணங்கி வழிபாடு செய்திருப்பது குறிப்பிடத்தக்கது. இத்தல அம்பாள் அருட்சக்தி என்ற திருநாமத்துடன் சக்தி வாய்ந்தவளாக அழகின் வடிவாக காட்சி தருகிறாள். சிவகங்கை மருதுபாண்டியவருள் மூத்தவரான பெரிய மருதுக்கு ஒருமுறை முதுகில் ராஜபுலவேன்ற கட்டி ஏற்பட்டிருந்ததாம். அப்போது இந்த குன்றக்குடி முருகப்பெருமானின் அருட்பிரசாதமான திருநீரே குணப்படுத்தியது என்பதிலிருந்து முருகப்பெருமான் நோய் தீர்த்து அருள் புரிகிறார் என்பதை உணர முடிகிறது. முருகன் அழகன் மால்மருகனின் சஷ்டி கிருத்திகா நட்சத்திரமான இந்த நன்னாளில் கந்தனை வாயார போற்றி மனதார குன்றக்குடி முருகனின் துதியை துதித்து பலனடைவோம். குன்றக்குடி திருமுருகன் துதிமாலை. கந்தனே செந்தாமரை மலர்பாதனே, கருணை உருவாய் நின்றவனே, கை தொழவே வரம் தந்தருள் புரிவாய் கலியுக வரத வடிவேலா.
சுந்தரவனமதில் வேடனாய் தருவாய் விருத்தனாய் வள்ளியை மணந்தவனே. ஜய ஜய சங்கர குமார குருபர குன்றக்குடி வளர் குமரேசா. கடல் ஒலி போலவே சங்கம் முழக்கி படையுடன் வந்து போர் செய்த அடமிகு சூரன் சிரமதை துணித்த ஆறெழு துண்மை பொருளோனே. திடமுடன் பணிவார் சித்தம் இனித்திடும் தேனே தெள்ளமுதப் பெருக்கே. ஜய ஜய சங்கர குமார குருபர குன்றக்குடி வளர் குமரேசா. தந்தையான ஜெகதீஷருக்குயர் மந்திரமதனை விந்தையாக சிந்தை குளிர உபதேசம் செய்த சுந்தர மன்மத சுகுமாரா. வெந்துயர்வாத பித்தமுடு பல வயிற்றினில் உறைந்திடும் பிணி தீர்ப்பாய். ஜய ஜய சங்கர குமார குருபர குன்றக்குடி வளர் குமரேசா. ரவிக்குல தசரதன் மகனாய் வந்து ராவணனை ஒழித்தாதரித்த புவி புகழ் கோதண்ட ராமன் மணமகள் புனித மருமகள் ஆனவனே. வெவ்வினை தீர்த்திடும் விக்ன விநாயக சோதர ஞான கிருபாகரணே. ஜய ஜய சங்கர குமார குருபர குன்றக்குடி வளர் குமரேசா. முருகனுக்கிணையாய் மற்றொரு தெய்வம் மூவுலகம் தன்னில் உண்டோ சொல். தருணம் அறிந்து மெய்யடியவர் கருள் தந்தருள் புரியும் தயாபரணி. உருகி குகா என்றொரு தரம் உரைப்பவர் உளந்தனில் நின்றருள் நட்டம் புரியும். ஜய ஜய சங்கர குமார குருபர குன்றக்குடி வளர் குமரேசா. வாசமலர் கொண்டு நின் திருமலரடி பூஜித்தனுதினம் புகழ்ந்திடவே. நேசமுடன் பவ பாசமகன்றிட நீ வர மீதென கீந்தருள்வாய். காசினி அனைத்தும் காத்தருள் புரியும் கருணை வாரிதி நீ அன்றே. ஜய ஜய சங்கர குமார குருபர குன்றக்குடி வளர் குமரேசா. திருப்பரங்குன்றம் திருத்தணிகை உயர் சுவாமி மலை பழமுதிர்ச்சோலை திருச்செந்தூர் திரு ஆவினன் குடி முதல் குன்றுகளில் உரை முருகோனே. மரளியின் தூதுவர் கொடுமையுடன் வந்து வருத்திடாதிருக்க நீ வரம் தருவாய். ஜய ஜய சங்கர குமார குருபர குன்றக்குடி வளர் குமரேசா. அல்லல் படுத்தும் பல பல பேய்கள் பில்லியொடு பகை சூனியங்கள் நில்லாதகன்றிட நீ அருள் புரிவாய் நிகிலம் துதிக்கும் ஸ்ரீமானே.
வல்லவனே மயில் வாகனனே திரள் தாரக சூரன் சிறந்துணித்தாய். ஜெய ஜெய சங்கர குமார குருபர குன்றக்குடி வளர் குமரேசா. அம்பிகை சாம்பவி அகிலாண்டேஸ்வரி துன்பம் தவிர்க்கும் சிவகௌரி. ஆதி பராசக்தி அருமை பாலா அன்பர் தமக்கு அனுகூலா. வம்பு செய் கிரௌஞ்ச மலையுரம் பிளந்திட வடிவேல் தன்னை விடுத்தோனே. ஜெய ஜெய சங்கர குமார குருபர குன்றக்குடி வளர் குமரேசா. நெஞ்சம் கனிந்து நினைப்பவர் தம்முன் செஞ்சிலம் பணிந்து மயிலேறி அஞ்சாதே என்று ஆறுதல் சொல்ல குஞ்சரியுடனே வருவாயே. தஞ்சமென வந்த இந்திராதி தேவர் வெஞ்சிரை அகற்றி அருள் செய்தாய். ஜெய ஜெய சங்கர குமார குருபர குன்றக்குடி வளர் குமரேசா. பெருங்கடல் தன்னை கரந்தனில் ஏந்தி அருந்திய கும்ப முனிவனுக்கு அருமையுடன் உபதேசமது செய்த பெருமை மிகுந்த பெருமானே. மறைகள் நான்கும் தேடி காணாத மாமகள் வள்ளி மணவாளா. ஜெய ஜெய சங்கர குமார குருபர குன்றக்குடி வளர் குமரேசா. ரத்தின கதிர்மலி மௌலி இலங்கிட சக்தி அருள் வடிவேலுடனும் ரத்தின கோவை மார்பினில் விளங்கிட சித்தர் அமரர் துதித்திடவே. பக்தர்கள் குறைதனை தீர்த்தருள் புரிய இத்தருணம் வந்து ஆதரிப்பாய். ஜெய ஜெய சங்கர குமார குருபர குன்றக்குடி வளர் குமரேசா. விருப்பொடு தாசன் வெங்கடேசன் சொன்ன முருகன் துதிமாலை 12 மறவாத அனுதினம் பாடி கொண்டாடி துதித்திடும் அடியவர் சிந்தைதனை அறிந்து நல்வரங்களும் மிகவே தந்து ஆதரித்தருள்வாய் தயாபரணி. ஜெய ஜெய சங்கர குமார குருபர குன்றக்குடி வளர் குமரேசா. ஜெய ஜெய சங்கர குமார குருபர குன்றக்குடி வளர் குமரேசா. குன்றக்குடி வளர் குமரேசா. ஸ்ரீ ஜெகத்குரு ஸ்ருங்கேரி பரமாச்சாரியால் நேரில் இங்கு தங்கி பற்பல லீலைகளை புரியும் சண்முகநாதனை கண்டார். 4 மாதமும் நாதனை விட்டு பிரிய மனமில்லாமல் இங்கு தங்கினார். தான் கண்ட அதிசயத்தை ஸ்துதி மூலமாய் உலகிற்கு உபதேசிக்கிறார். இந்த ஸ்துதிகளை தினம் ஜபிப்பவர்க்கு நவகிரக தோஷமில்லை, நோய் முதலியன அணுகாது. கத்தி முனையில் இருப்பவரை சக்தி முனையில் காத்து வளர்த்து வாழ வைப்பவன் அல்லவா ஆறுமுகநாதன். அவன் பாத கமலத்தை பிடித்தால் நமது பாதக மலங்கள் அகலும். நம்ம ஸ்துதியை பார்க்கலாம். கிருபாவாரி ராரி நிருணாம் ஆஸ்திகத்வம் திருடம் கர்த்து அத்யாபி யः குக்குட்டாதீன் மிருஷம் பாச்சிதான் ஜீவயத்யாதராத்தம் சதா ஷண்முகம் பாவயே ஹத் சரோஜே. இதன் பொருள், வேதனை வளா வல்வினை அகல விரும்பும் அன்பர்கள் கேளீர், வேத விழுப்பொருளே அறுமுகம் கொண்டு சிகண்டிகிரி குகையில் ஓங்கி விளையாடும் வேலனை நாடிவாரீர் அறிவீர், சோதனையாவும் அகலும் வெந்த மீனும் அரவமும் சேவலும் உயிர் பெற்று வாழ்ந்து மகிழும் மயூரகிரி குன்றத்திலே. இன்னொரு முறை ஸ்லோகத்தை பார்க்கலாம். கிருபாவாரி ராரி நிருணாம் ஆஸ்திகத்வம் திருடம் கர்த்து அத்யாபி யः குக்குட்டாதீன் மிருஷம் பாச்சிதான் ஜீவயத்யாதராத்தம் சதா ஷண்முகம் பாவயே ஹத்சரோஜே. அடுத்த ஸ்லோகம். குலாச்சல சுதாபாக்ய கோட்டிமன்மத விக்கிரகம் குலதைவதம் அஸ்மாக்கம் குமாரஸ்கந்தம் ஆஸ்ரயே. இதன் பொருள், ஹே சண்முகநாதா சரணமப்பா, ஊழ்வினைகளால் உயிர்கள் வாடுகின்றன, வாட்டத்தை தணிக்க வந்த சண்முகா, பார்வதி தேவியின் தவப்பயனே குமரா, என் குறைகளை நீக்கி என் மனதில் நிறைவு ஏற்பட நீ என் மனக்குன்றில் அமர்வாய், எங்களை வாழ்விப்பாய், நீயே சரணம். சரவண பவா. இன்னொரு முறை ஸ்லோகத்தை பார்க்கலாம். குலாச்சல சுதாபாக்ய கோட்டிமன்மத விக்கிரகம் குலதைவதம் அஸ்மாக்கம் குமாரஸ்கந்தம் ஆஸ்ரயே. அனைவரும் இந்த குன்றக்குடி முருகன் துதிகளை பாராயணம் செய்து குறைகள் கஷ்டங்கள் நீங்க பெறுவோம், வேண்டுதல்கள் நிறைவேற பெறுவோம். அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நல்லதே நடக்கும். நமஸ்காரம்.